Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு வாழைக்காயும் ரெண்டு முட்டையும் வச்சு K F C ஸ்டைலில் மொறு மொறுப்பான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய ஒரு வாழைக்காயும் ரெண்டு முட்டையும் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கட்டிங் போர்டில் நம்ம எடுத்து வச்ச வாழைக்காய் வச்சு ஒரு நைஃபால் மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா தோலும் நீக்கினதும் இது ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீட்டு வாக்கில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததும் நம்ம கட் பண்ண வாழைக்காவை தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது ஒரு மிக்சிங் பவுலில் நாலு டீஸ்பூன் கார்ன் மாவு சேர்த்து நாலு டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலாவை சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இன்னொரு மிக்சிங் பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அடுத்தது கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கால் டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து ஒரு பிஞ்ச் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம கட் பண்ண வாழைக்காவை மாவில் இந்த மாதிரி டிப் பண்ணிக்கலாம். இப்போ டிப் பண்ண வாழைக்காவை இந்த மாதிரி மாவை உதிரிட்டு முட்டையில் சேர்த்து டிப் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா வாழைக்காயும் மாவில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம முட்டையில் சேர்த்த வாழைக்காவை மறுபடியும் மாவில் சேர்த்து டிப் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம மாவு நல்லா ஒட்டி வறுக்கும்போது நல்லா கிரிப்ஸியாக வருங்க. இப்போ எந்த அளவுக்கு மாவு ஒட்டி வருது பாருங்கள். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா வாழைக்காயும் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஸ்நாக்ஸ் பொரிக்க தேவையான எண்ணெயும் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண வாழைக்காவை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியமில் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள். நம்ம ஸ்நாக்ஸ் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா வாழைக்காயும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றோம் டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் நீங்கள் வாழைக்காய் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வாழைக்காய் சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டின ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.